சாந்தன் ஏன் சந்தனமானார் எனும் துணைப்பொருளில் நினைவுகளுடன் நிகழ்வு நாள். மாற்றுத்திறனாளிகள் மீது அரசு அக்கறை செலுத்துவதில்லை, ரங்கடம்பநாதன் தெரிவிப்பு. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அரசியல் பீடத்துக்கு விடுக்கப்பட்டுள்ள அழைப்பு. முல்லைத்தீவு பிள்ளையார் கோவிலில் புத்தர் சிலை. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உள்ளக பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வு, மஹிந்த நம்பிக்கை. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் வேட்பாளர் ரணில் அல்ல, உதயங்க வீரதுங்க. இலங்கையின் பொருளாதார சீர்திருத்த முயற்சிகளுக்கு அமெரிக்கா ஆதரவு. ஐக்கிய மக்கள் சக்தியில் இன்று ஐக்கிய தேசிய கட்சியின் கொள்கைகள் இல்லை, ஜனாதிபதி தெரிவிப்பு. மறைந்த தில்லையம்பலம் சுதேந்திர ராஜாவின் நினைவுகளுடன் நாள் என்னும் நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. சாந்தன் ஏன் சந்தனமானார் எனும் துணைப்பொருளில் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் மண்டபம் ஒன்றில் போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது சாந்தனின் உருவப்படத்துக்கு சுடரேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் நினைவுரைகள், சிறப்புரைகள் மற்றும் சாந்தன் எழுதிய நூல் தொடர்பான உரைகளும் இடம்பெற்றது. அத்தோடு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் மற்றும் துவிச்சக்கர வண்டிகளும் வழங்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான மாவை சேனாதிராஜா மற்றும் இ. சரவணன், கலாநிதி ஆர். திருமுருகன், சட்டத்தரணி புகழேந்தி பாண்டியன், பேராசிரியர் கே.டி. கணேசலிங்கம், தவத்திரு வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இருள் சூழ்ந்த உலகத்தை நோக்கி சென்று 33 ஆண்டுகள் சூரியன் சந்திரனை சந்திக்காத ஒரு உலகத்திலே இருந்து பழுத்த தலையோடு வலிமை குன்றிய சரீரத்தோடு கூசுகின்ற கண்களோடு முதுமை கோலத்தோடு தாயை தேடிய நிலையிலே சாந்தன் அவர்கள் மண்ணை நோக்கி வருகின்ற போது இறைவன் அழைத்து விட்டார். யாமொன்றும் அறியோம் பராபரமே, எல்லாம் எப்போ முடிந்த காரியம் என்று தவ ஞானிகள் குறிப்பிட்டது போல பிறப்பிலே எழுதப்பட்ட ஒன்று வாழ்நாளிலே நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே வாலிப பருவம் தொடங்குகின்ற போது அரும்பு மீசையோடு போய் இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக தன் வாழ்விலே அரசியலிலே இத்தனை நாள் சிறைக்கூடத்திலே இருந்து உயிரை அர்ப்பணம் செய்து உயிரற்ற அந்த உடலை தாய் மண்ணுக்கு தாயிடத்திலே கொண்டு வந்து ஒப்படைக்கின்ற ஒரு விதி சாந்தன் அவர்களுடைய வாழ்வாகிவிட்டது. எதுவாக இருந்தாலும் அவருடைய ஆத்ம சாந்திக்காக பிரார்த்திக்க வேண்டியது எங்களுடைய தலையாய கடமை. அவருடைய பிரார்த்தனை என்பது அவருடைய ஆத்ம விடுதலைக்காக மட்டுமல்ல, அவர் அனுபவித்த துன்பங்கள் இனிமேல் இந்த மண்ணிலே எந்த ஒருவருக்கும் ஏற்படக்கூடாது என்று நினைத்து அவரை நீள நினைந்து அந்த பிரார்த்தனையைத்தான் நாங்கள் செய்ய வேண்டும். அந்த பிரார்த்தனை சாந்தனுக்கான பிரார்த்தனை மட்டுமல்ல, சாந்தனை போன்ற வாடியவர்கள், சாந்தனை போன்று துன்பப்பட்டவர்கள் எல்லோருக்கும் சமர்ப்பணமாக்கி நாங்கள் பிரார்த்தனை செய்வோம். தெய்வங்களை மன்றாடுவதை விட வேறு வழி இல்லை. ஒரு காலத்திலே கடலுக்கு கூட எல்லை வைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் ஒரு கவிஞன் பாடினான், ஈழத் தமிழர்களின் கண்ணீருக்கு இன்னும் எல்லை இல்லை என்று. கடலுக்கு கூட எல்லை வைத்த கடவுளே, ஏன் இன்னும் ஈழத் தமிழர்களுடைய கண்ணீருக்கு எல்லை வைக்கவில்லை என்று ஒரு கவிஞன் பாடினான். எல்லை இல்லாத வாழ்வு தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆங்காங்கே கண்ணீரும் வற்றி போகக்கூடியதாக மனித மனம் சலித்து போய் வாழுகின்றவர்களாக நாம் மாறிவிட்டோம். என் செய்வது? பிரார்த்திப்போம். சன்னதி வேலவன் சாந்தன் குடும்பத்தினுடைய குல தெய்வம். சாந்தனுடைய பெற்றோரை நான் அறிவேன். அவருடைய தந்தை சன்னதியான ஆச்சிரமத்திலே ஒரு முறை சந்திக்கின்ற போது அவர்கள் பட்ட துயரங்களை நான் அறிவேன். எல்லாம் எங்களுக்கு அப்பாற்பட்டது. ஏழை தாசன் என்ற ஒரு பத்திரிகை இந்தியாவிலே இருந்து ஒரு சஞ்சிகை வந்தபோது அந்த சஞ்சிகையிலே எழுதப்பட்ட வாசகங்களும் அன்று இவர்கள் பட்ட துயரங்கள் பற்றிய செய்திகளும் நெஞ்சை பொழிந்தது. என் செய்வோம், எங்களுக்கு அப்பாற்பட்டது. மனித வாழ்விலே மனிதர்கள் நன்மையையும் தீமையையும் சந்திக்கின்றோம். அந்த நன்மையையும் தீமையையும் கடந்து இந்த உலகம் ஆறுதல் தர வேண்டும் என்று பிரார்த்தித்து, அன்னாரது ஆத்மா சாந்தியடைய பிரார்த்தித்து, அவரோடு சிறைவாசத்திலே இருந்து விடுதலையாகி இருக்கின்றவர்களும் அவர்களுக்கான ஆரோக்கியம், அவர்களுக்கான அமைதி, அவர்களுக்கான சாந்தம், நிம்மதியை எல்லோருமாக தேடி கொடுக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து அமை.
கிளிநொச்சி கல்மடு குளத்தின் பிரதான ஆறான நெத்தலியாறு பகுதியில் சட்டவிரோத மணல் அகழ்வு இடம்பெற்று வருவதாக கிராம மக்களால் தெரிவிக்கப்படுகிறது. முல்லைத்தீவுக்கும் கிளிநொச்சி மாவட்டத்துக்குமான எல்லைப் பகுதியில் உள்ள விவசாய நிலங்களில் சட்டவிரோத மணல் அகழ்வு இடம்பெற்று வருவதாகவும் தமது விவசாயத்தை அழித்து வருவதாகவும் அவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். கல்மடு குளத்தின் பிரதான ஆறான நெத்தலியாற்றை வைத்து காலபோகம் சிறுபோகம் செய்து வரும் விவசாயிகளின் விவசாய நிலங்களில் சட்டவிரோதமான மண்ணகழ்வு தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவதாகவும் 30 அடி ஆழத்தில் இருந்த ஆற்றுப்பகுதி தற்போது 50 அடிக்கு மேலாக மணலகழ்வால் பாதிப்படைந்துள்ளது. இதனால் அருகிலுள்ள வயல் நிலங்கள் இடிந்து விழுவதாகவும் தமது விவசாயத்தை மேற்கொள்ள முடியாமல் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் பல தடவைகள் புதுக்குடியிருப்பு போலீசாரிடமும் தருமபுர போலீசாரிடமும் முறைப்பாடு செய்தும் இதுவரையில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் தமக்கான வாழ்வாதார நிலங்களை பாதுகாத்து தருமாறும் கேட்டு நிற்கின்றனர். எத்தனையோ மாற்றுத்திறனாளிகள் சங்கம் இயங்கினாலும் அரசினுடைய பார்வை மாற்றுத்திறனாளிகளிடத்தில் அரிதாக காணப்படுவது மிகவும் வேதனைக்குரிய விடயமாக உள்ளதாக பார்வையற்றோர் அறக்கட்டளை நிலையத்தின் பொருளாளர் அப்புத்துரை ரங்கடம்பநாதன் தெரிவித்துள்ளார். நேற்று யாழில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். சாதாரணமான விளையாட்டுக் கழகங்கள், சனசமூக நிலையங்கள், ஆலயங்கள், பாடசாலை என்பனவற்றுக்கும் வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கப்படுகின்றன. ஆனால் 2 தடவை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த விடயம் முன்வைத்தும் மாற்றுத்திறனாளிகள் குறித்து இன்னமும் கவனத்தில் எடுக்கப்படவில்லை. பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்க அறிக்கையில் சேர்ப்பார்கள் என்று நாம் நம்பியிருந்தோம். வாக்குறுதிக்கு மாறாக எங்களுக்கு சாதகமான பதில் இதுவரை கிடைக்கவில்லை. மாற்றுத்திறனாளிகள் அமைப்புகள் இதுவரை திரைசேரி அமைப்புகளில் இருந்தோ அரச நிதியில் இருந்தோ மாற்றுத்திறனாளிகளை பலப்படுத்தி வருவதில்லை. அண்மை காலத்தில் ஓரிரு மாதங்களுக்கு முன்னர் வடமாகாண ஆளுநர் மாற்றுத்திறனாளிகளுக்கான கொள்கை வரவு ஒன்றை வரைவதாக கூறி எம்மை அழைத்தார். அந்த கொள்கை வரவு வெளிப்படுத்தப்படாத காரணத்தையும் நாங்கள் அறிய விரும்புகின்றோம். குறித்த விடயம் தொடர்பில் பல தடவை கேட்டிருந்தும் அதற்கான வெளிப்படுத்தலை காணவில்லை என அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தற்போதைய உள்ளக நெருக்கடி நிலைமையை கருத்தில் கொண்டு கட்சியின் எதிர்கால நடவடிக்கை குறித்து கலந்துரையாடுவதற்காக கட்சியின் அரசியல் பீடத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தலைமையில் இன்று இந்த சந்திப்பு இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவினால் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன செயற்படுவதற்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது.
இருந்த போதிலும் இந்த விவகாரம் தொடர்பாக நீதிமன்றத்தின் உண்மைகளை முன்வைக்க விரும்புவதாக சிறிசேன பதிலளித்துள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்தில் இருந்து பல முக்கியமான கோப்புகள் காணாமல் போயுள்ளதாக கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் துஷ்மந்த மித்ரபால மருதானை போலீஸ் நிலையத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை முறைப்பாடு செய்தார். குறித்த முறைப்பாடு தொடர்பிலான விசாரணைகள் காரணமாக கொழும்பு 10 டார்லி வீதியில் உள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்துக்குள் பிரவேசிப்பது சகலருக்கும் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்றைய அரசியல் பீட கூட்டம் இலங்கை மன்ற கல்லூரியில் நடைபெறவுள்ளது. இந்த சந்திப்புக்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, முன்னாள் பொதுச் செயலாளர் தயாசிறி ஜெயசேகர மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் சான் விஜயலால் டி சில்வா தவிர்ந்த அனைத்து கட்சி உறுப்பினர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவில் பிள்ளையார் கோவிலாக இருந்த ஒரு வீதியோர வழிபாட்டிடத்தில் இப்போது பிள்ளையார் சிலையுடன் புத்த சிலையும் வைக்கப்பட்டுள்ளது. சைவ வழிபாட்டிடங்களை பௌத்த வழிபாட்டிடங்களாக மாற்றி தமிழர் பூர்வீகமாக வாழ்ந்து வரும் இடங்களை சிங்களமயமாக்கும் ஓர் செயற்பாடாகவே இதனை சமூக நோக்கு நிலையில் நோக்க வேண்டியுள்ளதாக சமூக விடய ஆய்வுகளில் ஈடுபடுவோர் தெரிவித்துள்ளனர். நீராவியடி பிள்ளையார் கோவில் விடயத்தில் முரண்பட்ட நிலை நீதிமன்ற நடவடிக்கைக்குள்ளாகி அது தொடர்ந்து வரும் நிலையில் புல்மோட்டை முல்லைத்தீவு வீதிகளின் சந்திப்பில் உள்ள இந்த பிள்ளையார் ஆலயத்தில் சத்தமின்றி புத்த சிலை வைக்கப்பட்டுள்ளதாக மக்களிடையே இது தொடர்பில் சுட்டிக்காட்டி கருத்து கேட்டபோது மக்கள் இவ்வாறு தெரிவித்தனர். இது தொடர்பாக விரிவாக ஆராய முற்பட்ட போது அரசியல் கட்சி சார்ந்த சிலரது அச்சுறுத்தல்களையும் எதிர்கொள்ள நேரிட்டதாக மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உள்ளக பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என நம்புவதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் உறுப்பினர்களுடன் இணைந்து ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணி அமைப்பது சவாலானது அல்ல. 10 கூட்டணிகள் அமைந்தாலும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கள் கட்சியின் உறுப்பினர்கள் எல்லா இடங்களிலும் கூட்டணிகளில் இருப்பது நல்லது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளரை கட்சி கண்டிப்பாக அறிவிக்கும். கட்சியின் தீவிர உறுப்பினர்களுடன் கலந்துரையாடிய பின்னர் வேட்பாளர் குறித்து இறுதி முடிவு எடுக்கப்படும். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தனது மகனுக்கு இன்னும் கால அவகாசம் இருக்கின்றது என குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அல்ல எனவும் மற்றுமொரு வேட்பாளரை களமிறக்கப்படுவார் என்பது தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த தகவலை ராஜபக்ச குடும்பத்தின் பேச்சாளர் என கருதப்படும் ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் குறிப்பிடுகையில், மொட்டு கட்சியின் வேட்பாளர் ரணில் அல்ல என்பது அவருக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளமையினால் மற்றுமொரு கட்சி கூட்டணியில் தான் ரணில் களமிறங்க வேண்டி வரும். மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் பட்டியலில் தம்மிக்க பெரேரா இன்னும் உள்ளதுடன் பசில் மற்றும் நாமல் ஆகியோருடனும் அவர் ஒத்துழைப்புடன் செயற்பட்டு வருகிறார். முதலில் பாராளுமன்ற தேர்தலை நடாத்துமாறு மொட்டு கட்சி விடுத்த கோரிக்கையை ஜனாதிபதி ஏற்காததால் இது பற்றி ஜனாதிபதி ரணிலுக்கு தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கையில் உள்ள அரசியல்வாதிகளுள் பசில் ராஜபக்சவுடனேயே இந்தியாவுக்கு கௌரவமான உறவு உள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் பாதுகாப்பு மற்றும் இறையாண்மை மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் பிணையெடுப்பு திட்டத்தின் நிதி நாணய மற்றும் ஆளுகை கூறுகளை நிறைவு செய்வதற்கான இலங்கையின் தொடர்ச்சியான முயற்சிகளுக்கு அமெரிக்கா தொடர்ந்தும் ஆதரவளிக்கும் என அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவன் தெரிவித்துள்ளார். இலங்கையின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சாகலா ரத்நாயக்கவுடன் கடந்த புதன்கிழமை இடம்பெற்ற தொலைபேசி உரையாடலின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையின் பாதுகாப்பு மற்றும் இறையாண்மைக்கு அமெரிக்காவின் ஆதரவு உட்பட இருதரப்பு ஈடுபாடுகள் குறித்து அவர்களின் கலந்துரையாடல் உள்ளடக்கப்பட்டுள்ளது. வெள்ளை மாளிகையால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தின் நிதி, நாணய மற்றும் ஆளுகை கூறுகளை நிறைவு செய்வதற்கான இலங்கையின் தற்போதைய முயற்சிகள் மற்றும் ஒத்துழைப்புக்கான எதிர்கால வாய்ப்புகள் குறித்தும் சல்லிவன் மற்றும் ரத்நாயக்க இதன்போது கலந்துரையாடியுள்ளனர். 2023ஆம் ஆண்டு அனுமதிக்கப்பட்ட 3 பில்லியன் அமெரிக்க டாலர் பிணை எடுப்பிலிருந்து 337 பில்லியன் அமெரிக்க டாலர்களை பெற்றுக்கொள்ளும் வகையில் அடுத்த கட்டமாக இலங்கையுடன் பணியாளர் மட்ட உடன்பாட்டை எட்டியுள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் கடந்த மார்ச் மாதம் 21ஆம் தேதி தெரிவித்தது. 2023 மார்ச் மற்றும் டிசம்பர் மாதங்களில் தலா 330 மில்லியன் டாலர் இரண்டு தவணைகள் வெளியிடப்பட்டன. நுண்பொருளாதார கொள்கை சீர்திருத்தங்கள் பலனை தர தொடங்குகின்றன என கூறியதால் சர்வதேச நாணய நிதியத்தின் உலகளாவிய கடன் வழங்குனர் இலங்கையை பாராட்டியமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். ஐக்கிய மக்கள் சக்தியில் இன்று ஐக்கிய தேசிய கட்சியின் கொள்கைகள் இல்லை எனவும் அதன் பொருளாதார கொள்கையை மொட்டு கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட குழுவே தற்போது கையாள்வதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் உரிமையை பிரகடனப்படுத்தி 2020ஆம் ஆண்டு ஸ்ரீகொத்தவை கைப்பற்றுவதற்கு தயாரான ஐக்கிய மக்கள் சக்தி இன்று மொட்டு கட்சி தலைவர் உள்ளிட்டோருக்கு அடிபணிந்துள்ளதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். கண்டி ஜனாதிபதி மாளிகையில் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற அரசியல் கட்சி பிரதிநிதிகள் கூட்டத்தில் உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். 2022 ஜூலையில் ஏற்பட்ட அரசியல் மாற்றத்துடன் நாட்டின் கட்சி அமைப்பிலும் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, தான் எந்த அரசியல் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தினாலும் அனைவரும் நாட்டை பற்றி சிந்தித்து அரசாங்கத்தின் வேலை திட்டத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என தெரிவித்துள்ளார்.